திருமங்கலம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் குறித்து சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R B Udhayakumar M L A நேரில் சென்று ஆய்வு. Madurai மாவட்டம் திருமங்கலம் தொகுதி திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேல உரப்பனூர், கீழ உரப்பனூர், ஊராண்ட உரப்பனூர், ஜோசியர், ஆலங்குளம், கரடிக்கல், சொரிக்கம்பட்டி, கிண்ணிமங்கலம், மாவிலிப்பட்டி, மீனாட்சிப்பட்டி, கே புதுமங்கலம், பூவரசம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R B Udhayakumar M L A நேரில் சென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் அனைத்து வாக்காளர்கள் விடுபடாமல் உறுதுணையாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது இப்பணியில் ஈடுபட்டு வரும் அலுவலர்களிடம் அனைத்து படிவங்களும் கிராம மக்களுக்கு கொடுத்து விட்டீர்களா? இதில் இறந்தவர்கள், வேறு இருப்பிடத்திற்கு சென்றவர்கள், இரட்டை வாக்கு உள்ளவர்கள் ஆகியவற்றை கணக்கீடு செய்து படிவங்கள் வழங்கப்பட்டதா, பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் வாங்கி விட்டீர்களா என கேட்டார். மேலும் கிராம மக்கள் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து கால அட்டவணை நிரப்புவதற்கு முறையான வழிகாட்டுதல் இல்லை என தெரிவித்தனர். அப்போது வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு உறுதுணையாக வாக்குச்சாவடி முகவர்கள் இருப்பார்கள், அவர்களிடம் கூறினால் உங்களுக்கு உதவுவார்கள் என தெரிவித்தார். மேலும் வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து படிவங்களில் பூர்த்தி செய்ய முடியாமல் இருந்தால் அரசு அறிவித்த பதிமூன்று ஆவணங்களில் ஒரு ஆவணத்தை பெற்றுக்கொண்டு வாக்காளர்களை சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், முழுமையாக வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், யாரும் விடுபட்டு விடக்கூடாது எனவும் அறிவுறுத்தினார். Madurai புறநகர் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.